திருநெல்வேலி பற்றி வீடியோ போடுனே, டைப்பிங்லேயே ஸ்லாங் வருதேனே உள்ள, போட்டுருவோம்னே போட்டுருவோம்னே. திருநெல்வேலி வரலாற்றை வந்து அங்கே முத முத ஆய்வு செய்ய வந்த இந்த கிறிஸ்துவ பாதிரியார் ஒருத்தர் ராபர்ட் கால்வெல் அப்படிங்கிற ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று வரையும் ரிசர்ச் பண்ணியிருக்காரு, அதாவது ஆய்வு செஞ்சுருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பாண்டிய அரசோட ரெண்டாவது தலைநகரமாகும். முதல் தலைநகரம் வந்து மதுரை, ரெண்டாவது தலைநகரம் வந்து திருநெல்வேலியாக வழங்கப்படுது. ட்வின் சிட்டி, இரட்டை நகரம். இரட்டை நகரம் அப்படின்னா என்ன அப்படின்னா திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் ட்வின் சிட்டி அப்படின்னு அழைக்கப்படுது. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆறானது இந்த ரெண்டு நகரத்துக்கு நடுவில் ஓடுது. அப்படிங்கும்போது திருநெல்வேலி அப்படிங்கிற சிட்டி வந்து அந்த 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 நதியோட மேற்கு புறமும் பாளையங்கோட்டை அதோட கிழக்கு புறமும் ஓடுறதுனால ட்வின் சிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பாளையங்கோட்டை வந்து எஜுகேஷனுக்கு பெயர் பெற்றது, அதாவது கல்வி கல்வி நிலையங்களுக்கு ரொம்ப பெயர் பெற்றது. இது வந்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்கிறாங்க, சும்மா கிடையாது. அதுவும் போக பாளையங்கோட்டை சிறையும் அங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், எல்லாத்துக்கும் தெரியும். ஃபேமஸ் மீன்ஸ் அடி தடி வெட்டு குத்து கொலை அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முன்னாள் ஃப்ரீடம், அதாவது இந்தியாவோட சுதந்திரத்துக்காண்டி போராடின சுதந்திர வீரர்கள் முக்கால்வாசி பேர் இந்த பாளையங்கோட்டை சிறை தான் அடைக்கப்பட்டு இருந்திருக்காங்க. திருநெல்வேலியில் எண்பது ஸ்கூல்ஸும் இருபத்தொம்போது மேல்நிலைப் பள்ளிகளும் பன்னெண்டு உயர்நிலைப் பள்ளிகளும் அது போக பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு நடுநிலைப் பள்ளிகளும் பதினேழு தொடக்க பள்ளிகளும் இருக்குது. நெல்லை மாவட்டம் வந்து புகழ்பெற்ற குற்றால அருவி திரு அருவி இருக்குது. ஸ்வீட் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாலே திருநெல்வேலினாலே அல்வா மட்டும்தான். ஏதாச்சும் ஒன்று ரெண்டை விட்டுருந்தேன் அப்படின்னா மறந்துடாமல் கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.